திரு காந்தராஜ், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன்.
இல்லை, அது
திமுக காங்கிரஸ் அந்த இந்தியா கூட்டணி கடுமையாக பாஜகவை எதிர்த்து வருகின்றன. பாஜகவை பாசிச பாஜக ஆட்சி வீழ்த்துவோம் என்றெல்லாம் சொல்லி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு உரிமையை மீட்க இல்லம் தோறும் ஸ்டாலின் என்றெல்லாம் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார்கள். அதே நேரத்திலே அதிமுக நாம் தமிழர் கட்சி இரண்டு கட்சிகளுமே நான்கு முனை போட்டிகளிலே மற்ற இரண்டு கட்சிகளுமே பாஜக எதிர்ப்பை இப்போது தீவிரப்படுத்தியிருக்கின்றனவா?
பாஜக எதிர்ப்புங்கிறது வந்து எதுக்காக கொண்டு வர்றாங்கன்னா, பாஜகவுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். நீங்கள் யாரும் சொல்ல வேண்டியதில்லை, நாம் யாரும் சொல்ல வேண்டியதில்லை, அவங்களுக்கு தெளிவாக தெரியும், ஒரு ஓட்டு கூட விழுவாதுன்னு நல்லா தெரியும். பாஜக எது பாஜகவை எதுக்குற அத்தனை பேருமே திமுகவை நோக்கி போயிட்டுருக்காங்க. அத்தனையும் ஒரு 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 போலரைசேஷன் மாதிரி பாஜக வேண்டாம் அப்படின்றவங்க பூரா திமுக ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறத வந்து குறைச்சி திமுகவுக்கு பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு போகிறதை குறைப்பதற்காகத்தான் அண்ணா திமுகவோடு கூட்டணி இல்லை என்ற ஒரு நாடகமும், நாம் தமிழர் கட்சி வந்து இவர்களுக்கு விரோதியாக இருப்பது போல ஒரு நாடகமும் ஆடி இவர்களை வைத்து கொஞ்சம் அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகளை திமுகவுக்கு போக விடாமல் குறைத்து அதை இவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். அதனுடைய அதன் மூலமாக திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை சற்று குறைக்கலாம்ங்கிற ஒரு நாடகத்தினுடைய அடிப்படையில் தான் இது நடக்குது. இவங்க என்ன வேஷம் போட்டாலும் ஜனங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க இப்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா இதில் வந்து எம்ஜிஆர் வந்து பாஜகவோட கூட்டணியில் இல்லை, ஜெயலலிதா அந்த கூட்டணியில் தான் இருந்தாங்க. அவங்க மோடி பிரதமராக இருக்கும்போது தான் ஜெயலலிதா ஏ ஒன் குற்றவாளின்னு ஜெய இதில் ஜெயிலில் போட்டு உள்ள தள்ளினது, ஆஸ்பத்திரிக்கு போனது, செத்து போனது எல்லாமே பிரதமர் மோடி பிரதமராக இருக்கும்போது தான். அண்ணாமலையே ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா என்ற ஊழல் பேர் வழியால் தான் தமிழ்நாட்டு அரசியலே கெட்டு போச்சுன்னுலாம் சொன்னாங்க. இன்றைக்கி என்னன்னாக்கா அதை பயன்படுத்தி தானே நீ ஜெயிக்கிற, அதை நாங்களும் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு நாடகம் ஆடுறாங்க, ஒரு நாடகம் ஆடுறாங்க.
அதிமுகவுடைய வாக்கு வங்கியை கவர்வதற்கு பாஜக முயல்கிறதுங்கிறீங்களா?
பாஜக அதிமுக வாங்க வேண்டியே இல்லை, பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் திமுகவுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு எதிர்க்கிற மாதிரி ஒரு ஒரு ஷோ ஒன்று காட்டிக்கிட்டு வர்றாங்க. அதை அதை அடிப்படையில் தான் இப்போ நீங்களும் கேட்குறீங்க, அப்படி ஒரு எதிர்ப்பு வந்துருச்சுங்கிற மாதிரி நீங்களும் ஒரு பிரமையை உண்டாக்க பார்க்குறீங்க.
இல்லை, பாஜகவுக்கு ஒத்த ஓட்டு கூட கிடைக்காதுங்கிறீங்க. அந்த ஒத்த ஓட்டு கிடைக்காத கட்சியை ஏன் மூணு பேர் எதுக்கணும்?
நிச்சயமாக கிடைக்காது. அதைத்தான் அந்த ஓட்டு பூரா இப்போ திமுகவுக்கு போகுது. பத்தாயிரம் ஓட்டு பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அந்த பத்தாயிரமும் திமுகவுக்கு போகுது. அதை இப்போ இவங்க ரெண்டு பேர் இருந்தாலும் நாங்கள் அதை விட தீவிரமாக எதிர்க்கிறோங்கிற மாதிரி காட்டினாக்கா அந்த பத்தாயிரம் ஓட்டில் ஒரு நாலாயிரம் ஓட்டு இவங்க வாங்கலாம். அப்போ ஒரு ஆறாயிரம் ஆறாயிரம் ஓட்டு தான் திமுகவுக்கு போகும். அதனுடைய வெற்றி, அபரிமிதமான வெற்றியை குறைப்பதற்கான முயற்சிகளை தான் இப்போ அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இந்த நாடகமே. இதில் ஒன்றும் பெருசாக க கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எங்கே ஏதாவது ஒரு இடத்துல பழனிசாமியோ இல்லை இவர் நாத்தா நாம் தமிழர் கட்சியோ எங்கேயாவது மோடியை தாக்கி பேசியிருக்காங்களா பார்த்தீங்களா? ஒரு வாரத்துக்கு கூட வராது. ஜாக்கிரதையாக கட்சி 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 பாஜக பாஜக இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. மோடி எதிர்த்து ஒரு வாரத்துக்கு கூட பேச மாட்டாங்க. அதில் நீங்கள் அவங்க எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்காங்க பாருங்கள். எதுக்கு நமக்கு வம்பு, நாளைக்கு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றாச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த பயத்திலேயே அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம்.
இல்லை, அதிமுகவுடைய பொதுக்குழுவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தலைவர்கள் பேசியதிலும் கூட
நான் கேட்டது வந்து பழனிசாமியை, இபிஎஸ்ஸை கேட்டேன்.
அவர் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் நேற்று முன்தினம் திரு கே பி முனுசாமி கடுமையாக விமர்சிச்சிருக்கார்.
துணை அதெல்லாம் வேணாங்க, கட்சியினுடைய தலைவர் நானுங்க, ஒரு வார்த்தை பேசலிங்க. நான் கேட்டால் என்ன சொல்ல, அது தொண்டர் பேசிவிட்டாங்க, நாங்கள் நாங்கள் பண்ணுறது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் சொல்லணுங்க ஒரு வார்த்தை. ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு பழனிசாமி சொல்ல சொல்லுங்க, அப்புறம் கேட்குறேன். அதே நாம் தமிழர் தான், நாம் தமிழ் மோடியோடு மோடியோடு எந்த கூட்டம் ஒட்டுவும் இல்லை உறவும் இல்லை, அமித்ஷாவோடு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. திரு திரு எடப்பாடி பழனிசாமி பாஜகவில் தானே அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
வா அதெல்லாம் அதெல்லாம்
அப்புறம் பாஜகவோட ஒட்டு உள்ள உறவு இல்லைன்னா அது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பொருந்தும் தானே.
அப்போ எப்படிங்க அப்படியெல்லாம் போ அது அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் கட்சியை தாங்க சொன்னோம், தலைவரை உங்களை பற்றி நான் ஏதாவது சொன்னீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு அதை மாற்றுவாங்க. ஒரு வார்த்தை ஜெயலலிதாவை பேர் சொல்லி அண்ணாமலை அசிங்கப்படுத்தினார். ஜெயலலிதா என்ற ஊழல் பெருவெளியால் தான் தமிழ்நாட்டினுடைய அரசு அரச இது அரசியலே கெட்டு குட்டிச்சோறாகி விட்டது. ஒரு வார்த்தை பழனிசாமி சொல்லு, பொதுக்குழுவை கூட்டி அவங்க தான் கண்டன தீர்மானம் போட்டாங்க. பழனிசாமி ஒரு வார்த்தை அண்ணாமலை ஏற்று பேசலையே.
சரி, திரு அண்ணாமலை அப்படி ஒரு கருத்தை சொன்னார். திரு பேரறிஞர் அண்ணா குறித்தும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொன்னார்.
ஆமாம், ரெண்டுக்குமே அவர் ஒன்றும் பதில் சொல்லலையே.
ஆனால் அதற்கு பிறகு பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் யாரும் அதிமுக குறித்து எந்த கருத்தையும் விமர்சனத்தையும் முன்வைக்கவே இல்லை.
இது அதுக்காக அண்ணாமலை வந்து மன்னிப்பும் கேட்கலையே, அண்ணிம்மா அண்ணாமலையும் மன்னிப்பு கேட்கலையே.
அதிமுகவுடைய இல்லை அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் நேரடியாக திரு அமித்ஷாவையோ அல்லது பிரதமர் நரேந்திர மோடியோ விமர்சிக்கவில்லை, ஜே பி நட்டாவையோ விமர்சிக்கவில்லை. ஏன் அப்படி விமர்சிக்காம ரெண்டு தரப்பும் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இதில் அண்ணாமலை வந்து இப்போ ஓப்பனாக வந்து தலைவியை பேசினாருங்க. யார் சொல்ல யார் சொல்லி பேச பேசியிருப்பார் அவர்? அண்ணாமலையே பேசியிருப்பாரா?
அதுக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க.
அண்ணாமலையே பேசியிருப்பாரா?
இல்லை, கண்டன தீர்மானமே நிறைவேற்றினாங்க.
அதை அதுக்கு வந்து அது அமித்ஷாவுக்கு அது தெரிஞ்சிருக்காதா? அன்னைக்கு அது மாதிரி பேசுனதுக்கு அது அமித்ஷா கிட்ட இருந்தோ மோடி கிட்ட இருந்தோ நீ பேசுனது தவறுன்னு அவர் மேலே கண்டிச்சாங்களா? அண்ணாமலையை கண்டிச்சாங்களா? ஒரு வார்த்தை கிடையாது. திடீர்னு என்ன வந்தார், எம்ஜிஆர் வாழ்க்கைங்கிறாரு, ஜெயலலிதா வாழ்க்கைங்கிறாரு. அவர் ஆட்சியில் தானே அந்த அம்மா ஏவன் குற்றவாளியை ஜெயிலுக்கு போச்சு. நிறுத்தி இருக்கலாம்ல. யார் கேஸ் போட்டா? அவருடைய கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி போட்ட கேஸில் தான், வழக்கில் தான் அந்த அம்மா ஜெயிலுக்கு போச்சு. நிறுத்தி இருக்கலாம் இல்லை. இவ்வளோ நல்ல ஆட்சி கொடுக்குற ஒரு அம்மாவை எதிர்த்து நீ ஏன் கேஸ் போட்ட?
அது நீதிமன்ற நடவடிக்கையை எப்படி நிறுத்த முடியும்? நீங்க என்ன கேட்கறது எப்படி சரி?
சுப்பிரமணிய சாமியை வித்ட்ரா பண்ண சொல்லியிருக்கலாங்க, செஞ்சிருக்க மாட்டார் அவர். இதெல்லாம் யார் எங்க அந்த அளவுக்காக நாங்கள்லாம் நம்மெல்லாம் வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கிற அரசியல் தெரியாமல் இருக்கிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் கேட்கறதுல ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் தான் முதலமைச்சர் வருவார்னு எதிர்பார்ப்பாங்கன்னு சொ சொன்னாங்க. இப்போ கவர்னர் வர்றதுக்கு ரொம்ப தாமதமாச்சு.
இந்த கவர்னர் வந்து கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செய்ய கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு ஏன் திரும்பி போனார்?
அதுக்கப்புறம் அதே கவர்னர் ரெண்டு பேரை இணைச்சி வச்சார். இதில் நீங்கள் கேள்வி எழுப்புவது ஒரு லாஜிக் இருக்கு.
அந்த எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது சசிகலாவை. எந்த காரணத்தை முன்னிட்டு அன்னைக்கு இருந்த அந்த கவர்னர் பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு போயிட்டார். தமிழக தமிழ்நாட்டுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் ஒரு சேர்த்து ஒரு கவர்னர் இருந்தார். இங்கே தமிழ்நாட்டு முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாமல் உயிருக்கு போராடிட்டு இருக்கார். அந்த நேரத்தில் அவர் இந்த இடத்துல இருக்கவே இல்லை, மகாராஷ்டிராவிலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தார். இறந்தபோது கூட அவர் வரல, வந்து பார்த்துட்டு மருத்துவமனையில் இருந்தபோது கூட வந்து பார்த்துட்டு நிருபர்களை சந்திக்காமையே வெளியே போனார். ஒரு முதலமைச்சருடைய உடல்நிலை எப்படி இருக்குதுன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு கவர்னருக்கு இருக்கா இல்லையா? ஏன் அவர் அதை செய்யலை?
ஏன் அதை செய்யலை? அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஏகமனதாக சசிகலாவை தேர்ந்தெடுத்தாங்க. பதவி பிரமாணம் செய்ய முடியாமல் ஏன் வெளியே போனார் அவர்? இவ்வளவு பண்ணிவிட்டு வந்து ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்தாரு சொன்னால் சரி சார், நீங்கள் என்ன பண்ணால் நம்புங்க சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயவுசெய்து எங்களை விட்டுருங்க சார், தயவுசெய்து எங்களை விட்டுருங்க சார்.
இப்போதைக்கு முதல் கட்ட கருத்தாக எடுத்திருக்கேன். இப்போதைக்கு உங்களை தற்காலிகமாக விட்டுட்டு நான் ரெண்டாவது சுற்றுல உங்கள்கிட்ட வர்றேன்.